வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்க பாலிட்டியில் தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள் அப்படிங்கிற லெசனை பார்க்க போகிறோம். இது வந்து இம்பார்ட்டன்ட் லெசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் அந்த தேர்தல் மட் தேர்தல் மட்டும் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்ப்பா. அது போக கொஞ்சம் இயர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுவும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த லெசனில் என்ன இம்பார்ட்டனோ அதை மட்டும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம பார்த்துடலாம். வாங்க இப்போ நம்ம லெசனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்தியாவில் தேர்தல் முறையை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்திய தேர்தல் முறை வந்து நம்ம இங்கிலாந்தில் வந்து பின்பற்றின தேர்தல் முறையை தான் இப்போ வந்து நம்ம பின்பற்றி ஏற்றுக்கொண்டு நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகில் இருக்கிற மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்தியா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நம்ம மக்களாட்சி நாடு வந்து எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுலேருந்து நம்ம இந்தியாவில் மக்களாட்சி நாடு வந்து நடைமுறைக்கு வந்துச்சு அப்படிங்கிறாங்க. நம்ம தேர்தல் முறை வந்து அரசியலமைப்பில் எதில் குறிப்பிட்டிருக்காங்கன்னா பாகம் பதினஞ்சு பகுதியில் ஆர்டிக்கல் வந்து முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒம்பது வரைக்கும் இருக்கிற ஆர்டிக்கல் வந்து நம்ம தேர்தல் வந்து எப்படி நடத்தணும் அப்படிங்கிற முறைகளை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம நாட்டில் தேர்தல் முறை எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரமான நியாயமான தேர்தல் தேர்தல் வந்து உறுதி செய்கிற தன்னாட்சியான தேர்தல் ஆணையம் தான் நம்ம இந்தியாவில் இருக்குங்கிறாங்க. அதோட ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு பாருங்க. ஒரு தலைமை ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பார், அவங்க கூட சேர்ந்து ரெண்டு தேர்தல் ஆணையர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தலைமை தேர்தல் ஆணையரும் அவங்க கூட ரெண்டு தேர்தல் ஆணையர் சேர்த்து மொத்தம் மூணு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமான வாக்காளர் பட்டியல் தயாரித்தல், தொகுதி வரையறை செய்தல் உள்ளிட்ட அரசியலமைப்பில் வரையறுக்கப்பட்ட பிற அனைத்து விவகாரங்களையும் பெறுவதற்கான சட்டங்களை வந்து நாடாளுமன்றம் வந்து இயற்றலாம் அப்படிங்கிறாங்க. அந்த தொகுதி வரையறை செய்கிற சட்டம், வாக்காளர் மறுசீரமைப்பு சட்டம், இது எல்லா சட்டத்தையும் வந்து அவங்க நாடாளுமன்றத்தில் இயற்றலாம் அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாட்டில் சோழர் காலத்தில் வந்து குடவோலை முறை அப்படிங்கிற வழக்கப்படி தான் கிராம சபை உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சோழர் காலத்தில் கிராம சபை உறுப்பினர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா குடவோலை முறை மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மாநில சட்டசபை தேர்தல் சம்பந்தமாக வாக்காளர் பட்டியலில் தயாரித்தல், தொகுதிகளை வரையறை செய்தல் போன்ற அரசியலமைப்புக்கு உட்பட்டு தேவையான மாற்றங்களை வந்து மாநில சட்டசபை வந்து இயற்றலாங்கிறாங்க. அப்போ மக்களவைக்கு தேவையானதை நாடாளுமன்றமும் மாநில சட்டசபைக்கு தேவையானதை மாநில சட்டசபையும் இயற்றலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாட்டில், இந்திய நாட்டில் தேர்தல் நடைமுறை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து தேர்தல் நடைமுறையில் எப்படி இருக்குன்னா, நம்ம தேர்தல் அளவில் வந்து அரசாங்கத்தின் தலைவர் தான் பிரதமர் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர்ப்பா, அரசின் தலைவர் வந்து குடியரசுத் தலைவர். இவங்க வந்து இந்திய பாராளுமன்றமான மேலவை கீழவைன்னு ரெண்டு இருக்கும். மேலவை வந்து ராஜ்யசபா, கீழவை வந்து லோக்சபா. அந்த லோக்சபா உறுப்பினர் மூலம்தான் இந்த பிரதமரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
மக்களாட்சி பிரதிநிதித்துவ நாடுகளில் தேர்தல் முறை வந்து முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியாவில் ஜனவரி இருபத்தஞ்சாம் நாளை தான் தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தேசிய வாக்காளர் தினம் எப்போன்னா ஜனவரி இருபத்தி அஞ்சு. நெக்ஸ்ட்டு நோட்டா வந்து நோட்டாவோட மீனிங் என்னன்னு கேட்டீங்கன்னா மேற்கண்ட எவரும் இல்லை அப்படின்னு அர்த்தமா, நன் ஆஃப் the above அப்படிங்கிறதான் அந்த நோட்டாவோட ஃபுல் ஃபார்ம். இது வந்து எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுன்னு சட்ட விதியின்படி நாற்பத்தி ஒம்பது ஓவில் வந்து இந்த நோட்டாவை பற்றி விளக்குறாங்க அப்படிங்கிறாங்க. இந்த நோட்டானா என்னன்னா நம்ம ஓட்டு போடும்போது டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு நிறையா பேர் சின்னத்தில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி நிறையா சின்னம் கொடுத்துட்டு கீழே வந்து நோட்டா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நான் மேற்கண்ட யாருக்குமே ஓட்டு போட விருப்பப்படலை அப்படின்னு சொன்னோம்னா நம்ம அந்த நோட்டாக்கு வந்து ஓட்டு போடலாம். அதைத்தான் இந்த நோட்டான்னு சொல்கிறாங்க. அதனோட சட்ட விதி என்னன்னா நாற்பத்தி ஒம்பது ஜீரோ. இது எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி பதினாலில் நடைமுறைக்கு வந்துச்சு. இதை நடைமுறைப்படுத்திய முதல் பதினாலாவது நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்தியா தான். நெக்ஸ்ட் பாருங்க, விவி விவி பேட் அப்படின்னு சொல்லி வாக்காளர் சரிபார்க்கும் காகித தணிக்கை சோதனை. இதுக்கு இங்கிலீஷில் என்னன்னு பார்த்தீங்கன்னா votes verified paper audit trail அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட சுருக்கம் தான் விவிபேட். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம எதிரில் ஒரு குட்டி பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க, அந்த இதில் வந்து நம்ம தெரியும். அதுதான் இந்த விவி விவி பேட் அப்படிங்கிறது. இதையும் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பொது தேர்தலில் தான் தேர்தல் ஆணையம் வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த நோட்டா அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். எல்லா சின்னமும் மேலே இருக்கும், லாஸ்ட்ல வந்து இப்படி நோட்டா அப்படின்னு சொல்லி நோட்டா அப்படின்னு அந்த இடத்துல எழுதியே இருக்கும், அப்படி எழுதி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து இந்திய தேர்தல் வகைகளில் நம்ம வந்து என்ன தேர்தல் நடத்துகிறோம் அப்படின்னா நேரடி தேர்தலும் நடத்துகிறோம், மறைமுக தேர்தல் நடத்துகிறோம். மறைமுக தேர்தல் எங்கே நடத்துவோம்னா மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கும் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கிறதுல மறைமுக தேர்தல் நடத்துவோம். நேரடி தேர்தல்னா மக்களவை உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அதெல்லாம் தேர்ந்தெடுக்கிறது வந்து நேரடி நேரடி தேர்தல் மூலமாக நடத்துவோம். நேரடி தேர்தல் மூலியத்தில் பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்ச எல்லாருமே வந்து வாக்குகளை வந்து பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரடி தேர்தல் முறையில் வந்து நிறைகள் பாருங்க, என்னென்ன நிறைகள் இருக்கு அப்படின்னு. வாக்காளர் தங்களது பிரதிநிதிகளை நேரடியாக தேர்ந்தெடுப்பதால் நேரடி தேர்தல் முறையானது வலுவான மக்களாட்சி கொண்டதாக கருதப்படுகிறதுங்கிறாங்க. நம்ம நேரடியாக ஓட்டு போட்டு நமக்கு பிடிச்சவங்கள நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறதுனால மக்களாட்சி வந்து ஒரு வலுவா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அரசாங்க நடவடிக்கைகள் பற்றி விழிப்புணர்வும் தகுதியான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கவும் மக்களுக்கு கற்பிக்கிறது அப்படிங்கிறாங்க. நம்ம தகுதியான வந்து கரெக்டாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்போம் அப்படின்றத மக்களுக்கு வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் அரசியலில் முக்கிய பங்கு வகிக்க ஊக்கமளிக்கிறதுன்னு சொல்றாங்க. மக்கள் வந்து அரசியலில் பங்கு வகிக்கிறதுக்கு ஊக்கமளிக்குதுன்னு சொல்றாங்க. மக்களை தீவிரமான அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட தூண்டுகிறது அப்படிங்கிறது இதோட நிறைகள்ல ஒன்னா வருது. நெக்ஸ்ட் பாருங்க, குறைகள். நேரடி தேர்தல் முறை அதிக செலவு கொண்டதாக உள்ளது அப்படிங்கிறாங்க.
நேரடி தேர்தல் முறையில் நிறைய செலவு பிடிக்குதுன்றாங்க. நெக்ஸ்ட் வந்து எழுத்தறிவற்ற வாக்காளர்கள் பொய்யான பரப்புதல்களால் தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள்ங்கிறாங்க. அதாவது நிறைய பொய் சொல்லி அவங்கள வந்து பிரெயின் வாஷ் மாதிரி பண்ணி அவங்ககிட்ட இருந்து ஓட்டு வாங்கிடுறாங்க அப்படிங்கிறாங்க. சில நேரத்தில் வந்து சாதி மத அடிப்படையில் கூட பிரிவை இது போய் கொண்டு போய் விட்டுருது அப்படிங்கிறாங்க. பிரச்சாரங்கள்ல நிறைய வந்து பொய்யான பர பரப்புரை தான் அவங்க வழி நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நேரடி தேர்தல் நடத்து வந்து மிகப்பெரிய பணியாக இருக்குது. ஒவ்வொரு வாக்கு மையத்திலும் சுதந்திரமான நியாயமான சுதந்திரமான நியாயமான தேர்தல் வந்து நடத்துறது வந்து உறுதி செய்ய முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து தேர்தல் ஆணையத்துக்கு இன்ன வரைக்கும் மிகப்பெரிய சவாலாகவே இருக்குது. இது வந்து தேர்தல் நட நேரடி தேர்தலில் ஒரு பெரிய குறையாக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சில அரசியல் கட்சி வேட்பாளர்கள் வாக்காளர்கள் மீது பணம், பொருள் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து அவங்க வந்து அவங்க செல்வாக்கை பயன்படுத்தி அவங்களுக்கு வந்து அதை ஓட்டா மாற்றிக்கிறாங்க. இதை வந்து கண்டிக்கிறது வந்து ஒரு சவாலாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு தேர்தல் தேர்தல் பரப்புரையின் போது சில நேரங்களில் வன்முறை, பதற்றம், சட்ட ஒழுங்கு சீர்கேடு இந்த மாதிரிலாம் வந்துடுறது வந்துடுறதுனால அன்றாட வாழ்க்கை முறையை வந்து அது பாதிக்குது அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே தேர்தல் நடைமுறையில் ஒரு குறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மறைமுக தேர்தல். மறைமுக தேர்தல்னா பிரதிநிதித்துவ தேர்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வாக்களித்து தேர்வு செய்யும் முறையே வந்து மறைமுக தேர்தல்ங்கிறாங்க. நேரடி தேர்தல்னா மக்கள் ஓட்டு போடுவோம். மறைமுக தேர்தல்னா நம்ம மக்கள் ஓட்டு போட்டு எம்எல்ஏ எம்பி தேர்ந்தெடுப்பார் இல்லைங்களா, அவங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது தான் மறைமுக தேர்தல் அப்படிங்கிறாங்க. குடியரசுத் தலைவர் தேர்தலில் மறைமுக தேர்தல் தான் கடைபிடிக்கிறாங்கிறாங்க. இப்போ அந்த மறைமுக தேர்தலுக்கும் நிறை குறை அப்படி இருக்கு. அதோட நிறைகள் என்னன்னு பாருங்க. மறைமுக தேர்தல் நடத்த ஃபர்ஸ்ட் வந்து செலவு ரொம்ப கம்மி அப்படிங்கிறாங்க. மறைமுக தேர்தலில் முக்கியமானது என்னன்னா பெரிய நாடுகளுக்கு இந்த மறைமுக மறைமுக தேர்தல் முறை தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதுலேயும் குறைகளும் இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த குறைகள் என்ன இருக்கு அப்படின்னு பாருங்க. வாக்காளர்கள் எண்ணிக்கை குறைய குறைவா இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய கையூட்டு கொடுத்து அவங்கள வந்து அவங்களுக்கு ஓட்டு போட வந்து சாதகமாக ஆக்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து மக்கள் வந்து தங்க பிரதிநிதிகளை வந்து நேரடியாக தேர்ந்தெடுக்க பங்கு பெறாமல் மக்களால் தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க வந்து அதில் பங்கு பெறதுனால மக்களாட்சி முறை வந்து இதில் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. மக்களோட விருப்பமே இதில் தெரியாமல் போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அரசியல் கட்சிகளை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த அரசியல் கட்சிகள் வந்து இந்த வட்டம் நமக்கு சிலபஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதனால் இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அரசியல் கட்சிகள் என்ன அப்படின்னா, மக்களாட்சி அரசாங்கத்தில் அரசியல் கட்சிகள் தான் பெரிய பங்கு வகிக்குது. இந்த அரசியல் கட்சி வந்து மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையே வந்து ஒரு பாலமாக வந்து செயல்படுறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் தான் அப்படிங்கிறாங்க. இந்த அரசியல் கட்சி அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசியல் கட்சிங்கிறது அரசாங்கத்தில் ஆதிக்கம் செலுத்துவதற்கு ஆதிக்கம் செலுத்துவதற்காகவும் தேர்தலில் போட்டியிடுவதற்கான நிகழ்ச்சி நிறைகளையும் குறிப்பிட்ட கொள்கைகளையும் கொண்ட மக்கள் குழுவின் அழைப்பாக அமைப்பாக காணப்படுங்கிறாங்க. அதாவது எலெக்ஷன்ல இவங்க போட்டி போடுவாங்கப்பா, அதுக்கெல்லாம் மக்களெல்லாம் சேர்த்து ஒரு குழுவை அமைச்சு வச்சிருப்பாங்க, அவங்க தான் வந்து அரசியல் கட்சி அப்படின்னு சொல்றாங்க. அவங்கட்டுக்கு தலைவர், தொண்டர், செயற்குழு அப்படின்னு மூன்று அங்கங்களை வந்து அரசியல் கட்சி வந்து பிரிச்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஒரு பாக்ஸ் பாருங்க.
இந்திய குடியரசுத் தலைவர் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் குழாம் எலக்ட்ரோ எலக்ட்ரல் காலேஜ் அப்படிங்கிறது மூலமா தான் இந்திய குடியரசுத் தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்கிறாங்க. பாராளுமன்றத்தில் இரு அவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அதாவது பாராளுமன்றத்தில் மக்களவை மாநிலங்களவை இருக்குல்ல, அந்த ரெண்டு அவையிலையுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மூலயமா அந்த குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்கிறாங்க. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், எல்லா மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட யூனியன் பிரதேசங்கள் யூனியன் பிரதேசம் இருக்குல்ல, அங்கேயும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே இதுல பங்கு பெறுவாங்க அப்படிங்கிறாங்க. யார் பங்கு பெற மாட்டாங்க அப்படின்னா பாராளுமன்ற இரு அவைகளிலும் மாநில சட்டமன்றங்களிலும் குடியரசுத் தலைவர் நியமிப்பாங்கல்ல, அவங்க வந்து இதுல வந்து வரமாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கிறதுல. நெக்ஸ்ட் பாருங்க, கட்சி முறையின் வகைகள் சொல்றாங்க. ஒரு கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறை அப்படின்னு சொல்லி மூன்று வகையா கட்சியை வந்து பிரிக்கிறாங்க. அந்த ஒரு கட்சி முறை என்ன அப்படின்னா ஒரே ஒரு ஆளுங்கட்சி மட்டும்தான் அதுல பங்கேற்கும் அப்படிங்கிறாங்க. எதிர்கட்சி வந்து அந்த ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு உள்ள வரமாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அது எங்கெங்கன்னு பாத்தீங்கன்னா சீனா, கியூபா, முன்னாள் சோவியத் யூனியன். நெக்ஸ்ட் பாருங்க, இரு கட்சி ஆட்சி முறை, ரெண்டு கட்சி மட்டும்தான் இருக்கும். ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டே கட்சி மட்டும்தான் இருக்கும். அது எங்க இருக்குன்னு பாருங்க, அமெரிக்க ஐக்கிய நாடு, இங்கிலாந்து, இது ரெண்டுலையுமே வந்து ரெண்டு கட்சி. பல கட்சி ஆட்சி முறை பாருங்க, ரெண்டுக்கும் மேற்பட்ட கட்சிகள், நிறைய கட்சி வந்து உள்ள இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா, இந்தியால நிறைய கட்சி இருக்கு இல்லைங்களா. இந்தியா, இலங்கை, பிரான்ஸ், இத்தாலி அப்படிங்கிற நாட்டுல எல்லாம் பல கட்சி ஆட்சி முறை இருக்கு. இதை வந்து நீங்க எளிமையா ஒரு கட்சி ஆட்சி முறையை ஞாபகம் வச்சுக்கோங்க. சீனா, கியூபால வந்து ஒரு கட்சி ஆட்சி முறை, அமெரிக்கா, இங்கிலாந்துல வந்து இரு கட்சி ஆட்சி முறை, அதுல வராது எல்லாமே பல கட்சி ஆட்சி முறைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அரசியல் கட்சியின் வகைகள் பாருங்க. நமக்கு தேசிய கட்சி, மாநில கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சியை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. தேசிய கட்சி அப்படின்னா என்ன, மாநில கட்சினா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு கட்சி வந்து குறைஞ்சது நான்கு மாநிலங்களாவது மாநில கட்சி அப்படிங்கிற தகுதி இருந்தா மட்டும்தான் அது தேசிய கட்சி தகுதியை வந்து பெற முடியும் அப்படிங்கிறாங்க. இந்த கவனமா பாத்துக்கோங்கப்பா. ஒரு கட்சி வந்து நான்கு மாநிலத்துல வந்து மாநில கட்சி அப்படிங்கிற தகுதியை வாங்கினாதான் அது வந்து தேசிய கட்சினே அங்கீகரிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய கட்சிகளுக்கும் மாநில கட்சிகளுக்கு வந்து சில சிறப்பு சலுகைகளை வந்து வழங்குறாங்க. இந்திய தேர்தல் ஆணையத்துல வந்து இந்த அனைத்து கட்சிகளும் வந்து பதிவு செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அனைத்து கட்சிகளையும் வந்து சமமாக தான் பாவிக்குது, சமமாக தான் பார்க்கும் அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்தாலும் தேசிய கட்சிக்கும் மாநில கட்சிக்கும் சில சிறப்பு சலுகைகளை வந்து அது கொடுக்குங்கிறாங்க. இக்கட்சிகள் வந்து தனித்தனியா வந்து சின்னம் கொடுத்துருவாங்க. அதாவது தேசிய கட்சிக்கும் மாநில கட்சி ஒரு கட்சி ஒரு அர தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்க ஒரு கட்சி அங்கீகரிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த அங்கீகரி அந்த கட்சிக்கு அப்படின்னு ஒரு சின்னத்தை கொடுத்துருவாங்க. அந்த சின்னத்தை வேற யாராலுமே யூஸ் பண்ண முடியாது. ஒரு கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர் மட்டுமே அக்கட்சியின் சின்னத்தை உபயோகிக்க முடியும்ன்றாங்க. அப்ப சொன்னோம்ல, அதைத்தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து எவ்வளோ தேசிய கட்சி இருந்துச்சுன்னா ஏழு இருக்கு. இந்த இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு படி பார்த்தீங்கன்னா ஆறு தேசிய கட்சிகள் தான் இருக்கு. கட்சி ஒரு கட்சியை வந்து எடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மாநில கட்சி ஏழு தேசிய கட்சிகளை தவிர நாட்டின் பெரும்பான்மையான முக்கிய கட்சிகள் மாநில கட்சிகளாக தேர்தல் ஆணையம் வகைப்படுத்துங்கிறாங்க. தேசிய கட்சிங்கிறது வேற, மாநில கட்சிங்கிறது வேற. அது என்னென்னு நம்ம பிரிச்சு பார்த்துட்டோம். ஏன்னா நாலு மாகாணங்கள்ல அது மாநில கட்சியா இருந்துச்சுன்னா அது தேசிய கட்சி. இப்ப மாநில கட்சியை பத்தி சொல்ல வராங்க. அந்த மாநில கட்சியை பொதுவா என்ன சொல்றாங்க அப்படின்னா பிராந்திய கட்சிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஒரு மாநிலமும் பிராந்தியமா பிரிஞ்சு இருக்கு இல்லைங்களா, அதனால பிராந்திய கட்சி அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து மக்களவை தேர்தலிலோ மாநில சட்டசபை தேர்தலிலோ ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான இடங்களை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க, இல்ல குறிப்பிட்டான சதவீத வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ஒரு கட்சியை வந்து மாநில கட்சியை அங்கீகரிக்குங்கிறாங்க. எலெக்ஷன்ல நீங்க போட்டி போட்டு அவங்க சொல்ற ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டை வந்து நீங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மாநில கட்சி அந்தஸ்து வந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிறாங்க. கட்சிகளின் அங்கீகாரம் பாருங்க, அந்த கத் தேர்தல் ஆணையத்துல வந்து ஒரு ஒரு கட்சியும் வந்து பதிவு பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பதிவு பண்றதுக்கு அவங்க என்னென்ன விதிமுறைகள் சொல்றாங்கன்னு பாருங்க. மக்களவை தேர்தலிலோ மாநில சட்டசபை தேர்தலிலோ குறைந்தபட்சம் நான்கு மாநிலங்களில் பதிவான மொத்த செல்லத்தக்க வா வாக்குகள்ல வந்து ஆறு சதவீதம் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. மக்களவை எலெக்ஷன்னாலும் பரவாயில்ல, மாநில சட்டசபை தேர்தல்னாலும் பரவாயில்ல, நான்கு மாநிலங்கள்ல வந்து பதிவான அவங்க நாலு மாநிலத்துல எலெக்ஷன் வச்சிருப்பாங்கல்ல, அந்த எலெக்ஷன்ல வந்து பதிவான மொத்த செல்லத்தக்க வாக்குகள் வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஆறு பர்சன்டேஜ் வந்து வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மக்களவையில் குறைந்தபட்சம் ரெண்டு சதவீத இடங்களில் வந்து வெற்றி பெற்றிருக்கணுங்கிறாங்க. இல்ல அப்படின்னா குறைந்தபட்சம் மூன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிறாங்க. ஒண்ணு, மக்களவையில குறைந்தபட்சம் ரெண்டு சதவீதம் இடங்கள்ல வந்து வெற்றி பெறுங்க, இல்ல அப்படின்னா மூன்று மாநிலங்கள்ல இருந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறாங்க. குறைந்தபட்சம் நான்கு மாநிலங்களில் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்படணுங்கிறாங்க. இந்த மூணு கண்டிஷனுமே எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா தேசிய கட்சிக்கு சொல்றாங்கப்பா, தேசிய கட்சிக்கு சொல்றாங்க. இந்த தேசிய கட்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு எலெக்ஷன்ல நான்கு மாநிலத்துல பதிவான ஓட்டுல ஆறு சதவீதம் வாங்குங்கிறாங்க. இல்ல அப்படின்னா மக்களவையில குறைந்தபட்சம் ரெண்டு சதவீதம் இடங்கள்ல வெற்றி பெறுங்க, இல்லைன்னா மூணு மாநிலத்திலிருந்து நீங்க தேர்ந்தெடுக்கணுங்கிறாங்க. இல்ல நான்கு மாநிலங்கள்ல வந்து மாநில கட்சியா அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அரசியல் கட்சியின் செயல்பாடுகள் என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு பாருங்க. கட்சிகள் வந்து தேர்தலில் போட்டிடுறாங்க. மக்களாட்சி நாடுகள்ல வந்து கட்சிகளால் நிறுவப்பட்டும் வேட்பாளர்கள் இடையே தான் கடும் போட்டி நிலவுது. அதாவது ஆப்போசிட் கட்சிகளுக்கு தான் நிறைய வேறு போட்டி இருக்கு, அதை தான் அங்க சொல்றாங்க. கட்சிகள் தங்களை தேர்ந்தெடுக்க அவர்கள் கொள்கைகளையும் திட்டங்களையும் தேர்தல் தொகுதியில வந்து அவங்க முன்னிறுத்துறாங்க. அவங்க கொள்கை திட்டம் அப்படி எல்லாத்தையுமே அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்க சொல்லுவாங்கல்ல, அதைத்தான் அவங்க செய்யறாங்க அப்படிங்கிறாங்க. நாட்டில் சட்டங்கள் இயற்றுவதில் அரசியல் கட்சி வந்து முக்கிய பங்கு செய்கிறது அப்படிங்கிறாங்க. ஒரு நாட்டுல சட்டம் இயற்றுறதுக்கு அரசியல் கட்சி தான் அதுல முக்கியமா பங்களிக்குது அப்படிங்கிறாங்க. முறையாக சட்டங்கள் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்படுகிறங்கிறாங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சட்டம் நாடாளுமன்றம் சட்டமன்றம் ரெண்டுலையுமே வந்து விவாதத்துக்கு உள்ளாக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் நிறைவேற்றுறாங்க அப்படிங்கிறாங்க. அரசியல் கட்சிகள் அரசாங்கத்தினை அமைத்து அவற்றை வழிநடத்துகிறது. நம்ம அரசியல் கட்சிகளை தானே நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறோம், அவங்க தானே அரசாங்கத்துல போய் உட்கார்றாங்க, அவங்க தானே நம்ம அரசாங்கத்தை வழி நடத்துறாங்க, அதைத்தான் சொல்லியிருக்காங்க. தேர்தலில் தோல்வியடைந்த கட்சிகள் எதிர்கட்சியாக பங்களிப்பு செய்கின்றன. அதாவது அதிகமான வாக்கு வாங்க ஓட்டு வாங்கின கட்சி வந்து ஆளும் கட்சியா இருக்கு, அவங்களோட கொஞ்சம் கம்மியா ஓட்டு வாங்கின கட்சி வந்து எதிர்கட்சியா செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த எதிர்கட்சி எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, ஆளும் கட்சி வந்து தவறான ஏதாவது ஒண்ணு பண்ணாங்க அப்படின்னா அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு இந்த எதிர்கட்சிகள் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. மக்கள் கருத்திற்கு அரசியல் கட்சி வடிவம் கொடுக்கிறது, மேலும் அவை முக்கிய நிகழ்வுகளை மக்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறதுங்கிறாங்க. ஆஹ் என்னென்ன நடக்குது, கவர்மெண்ட் எப்படி எப்படி போகுது அப்படிங்கிறத மக்களின் கவனத்துக்கு கொண்டு வர்றதுக்கு வந்து இந்த அரசியல் கட்சிகள் வந்து பயன்படுது அப்படிங்கிறாங்க. அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இடையில் ஒரு பாலமாக வந்து அரசியல் கட்சி வந்து செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மக்களாட்சியில் எதிர்கட்சியின் பங்கு. எதிர்கட்சி வந்து ஒரு மக்களாட்சியில என்னென்ன பங்கெல்லாம் ஆற்றுது அப்படின்னு சொல்றாங்க. எதிர்கட்சி தலைவர் வந்து ஒரு முக்கிய பங்கு பெறுகிறாரு. இவர் எதிர்கட்சி தலைவரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு கேபினட் அமைச்சர் லெவலுக்கு அவங்கள வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து பொது கணக்கு குழு தலைவராக யார் இருப்பாங்க அப்படின்னா எதிர்கட்சி தலைவர் தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அரசு துறைகள்ல இருக்கிற செயல்பாடுகளை, ஏன்னா அவங்க ஆளுங்கட்சி, அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஆளுங்கட்சி என்ன தப்பு பண்றாங்க அப்படிங்கறத தானே எதிர்கட்சி கண் கொண்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனாலதான் பொது கணக்கு குழு தலைவரா வந்து யாரை வைக்கிறாங்கன்னா எதிர்கட்சி தலைவரை வந்து வைப்பாங்க. மத்திய கண்காணிப்பு ஆணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் தேர்ந்தெடுப்பதில் வந்து இவங்க எதிர்கட்சி தலைவர் வந்து முக்கிய உறுப்பினரா இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. மக்களாட்சியில் எதிர்கட்சிகள் ஒரு பொறுப்பான பங்களிப்பையும் மக்களின் நியாயமான கோரிக்கைகளையும் விருப்பத்தையும் வந்து அவங்க எதிர்கட்சிகள் வந்து பிரதிபலிப்பாங்க அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் அழுத்த குழுக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அழுத்த குழுக்கள் அப்படிங்கிற சொல்லு எங்க இருந்து எடுத்தாங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாட்டுல தான் அவங்க உருவாக்குனாங்க அப்படிங்கிறாங்க. இவங்க அழுத்த குழுக்கள் யாரு அப்படின்னா எலெக்ஷன்ல எல்லாம் பங்கு பெற மாட்டாங்க. ஆஹ் எலெக்ஷனுக்கு வெளியில மக்களோட மக்களா இருந்தே வந்து மக்களுக்கு தேவையானதெல்லாம் என்ன ஏது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு அரசை வந்து அவங்க கொஞ்சம் ஒரு அழுத்தத்துக்கு உள்ளாக்குவாங்க. அதனாலதான் வந்து அவங்கள அழுத்த குழுக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து நலக்குழுக்கள் இல்லைன்னா தனிப்பட்ட நலக்குழுக்கள் அப்படின்னு இந்த அழுத்த குழுக்களை வந்து சொல்லுவாங்க. இவங்க வந்து எலெக்ஷன்ல எல்லாம் போட்டியிட மாட்டாங்க. ஆஹ் அரசு கவர்மெண்ட்டுக்கு போய் ஜெயிச்சு கவர்மெண்ட் ஆளணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. மக்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்கறதுக்கு நம்ம ஒரு பங்கா இருக்கணும் அப்படின்னு மட்டும்தான் யோசிப்பாங்க. இந்தியாவுல வந்து அழுத்த குழுக்கள் எப்படி இருக்கு அப்படின்னா செயல்படும் செயல்படும் விதம், வகைகள் அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமா இருக்கு. அழுத்த குழுக்கள் வந்து வணிகத்தின் நோக்கமாகவும் விமர்சனங்கள், விளைவுகள், செல்வாக்கு அப்படிங்கிற அடிப்படையில வந்து அழுத்த குழுக்கள் இருக்குங்கிறாங்க. ஆனா வேற நாடுகள்ல இருக்கிற மாதிரி அழுத்த குழுக்கள் வந்து இந்தியாவுல வந்து செயல்படலை அப்படின்னு சொல்லுவாங்க. அழுத்த குழுக்கள் எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. வணிக குழுக்களா இருக்கு, தொழிற்சங்கங்கள், விவசாய குழுக்கள், தொழில்முறை குழுக்கள், மாணவர் அமைப்புகள், மத அமைப்புகள், பழங்குடி அமைப்புகள், மொழி குடி மொழி குழுக்கள், கோட்பாட்டு அடிப்படை குழுக்கள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குழுக்கள் அப்படின்னு அழுத்த குழுக்கள் வந்து நிறைய விதமா பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதுல வந்து அழுத்த குழுக்களுக்கான எடுத்துக்காட்டு பாருங்க. இந்திய வணிகம் மற்றும் தொழில்துறை சம்மேளனத்தின் கூட்டமைப்பை என்ன சொல்றாங்கன்னா எஃப்ஐசிசிஐ அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ் அப்படியே ஏஐடியூசி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது வந்து அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ். அகில இந்திய விவசாய சங்கம் என்ன சொல்றாங்கன்னா ஏஐகேஎஸ் அப்படின்னு சொல்றாங்க. அகில இந்திய மருத்துவ சங்கத்தை ஐஎம்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அகில இந்திய மாணவர் சம்மேளனம் ஏஐஎஸ்எஃப், அகில இந்திய சீக்கியர் மாணவர் பேரவை, இளம் பதோகா சங்கம் ஒய்பிஏ, தமிழ்ச்சங்கம், தமிழ்நாட்டு விவ விவசாயிகள் சங்கம், நர்மதா பச்சோவா அந்தோலான் அப்படின்லாம் அழுத்த குழுக்கள் வந்து இந்தியாவில் வந்து செயல்பட்டுட்டு இருக்கும்பாங்க. இந்த அழுத்த குழுக்கள் வந்து அரசியல்ல எப்படி பங்கேற்கிறாங்க அப்படின்னு பாருங்க. அரசியலோட மற்றொரு முகம் அப்படின்னு அழுத்த குழுக்களை வந்து சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவங்க வந்து அரசியலுக்கு வந்து ரொம்ப அழுத்தம் கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா மனுக்கள் கொடுப்பாங்க, பேரணி நடத்துவாங்க, ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவாங்க. இப்படியெல்லாம் மக்களை ஒன்று திரட்டி வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து மக்களோட விருப்பத்தை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க. அதைத்தான் அழுத்த குழுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கல்வி. கல்வியில வந்து பல அழுத்த குழுக்கள் இருக்கும். இவங்க வந்து இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா ஆராய்ச்சிகள் மேற்கொள்வது, இணையதளம் பராமரிப்பு, அரசு கொள்கைகள் மீது கருத்துக்கள் வெளியிடுவது, உயர்நிலை கல்வியாளர், அறிவியலாளர், முக்கிய பிரபு முக்கிய பிரபலங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து கருத்தை வந்து திரட்டி வல்லுநருக்கு ஆதரவினை பெறுவது போன்ற செயல்பாடுல வந்து இவங்க கல்வியில இருக்க அழுத்த குழுக்கள் வந்து ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கொள்கை உருவாக்கம். அரசுக்கு தகவல் அளிப்பதிலும் ஆலோசனை வழங்குவதிலும் வந்து இந்த அழுத்த குழுக்கள் வந்து வலுவான பங்களிப்பை வந்து செய்யறாங்க. அதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு தொழிற்சங்கத்திலேயோ எதுலயோ ஒரு சண்டை வருது வைக்குது அப்படின்னா முத வந்து அந்த அரசியல் கூட்டமைப்புல இருக்க அந்த அழுத்த குழுக்களை கூப்பிட்டு தான் முத பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அதனால இவங்க அரசியலுக்கு தகவல் கொடுக்கறதுல ஆலோசனை வழங்குறது இந்த அழுத்த குழுக்கள் வந்து பெரிய பங்களிக்குது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மக்கள் குழு. அதாவது இவங்க அழுத்த குழுக்கள் என்ன செய்வாங்கன்னா இயற்கை பேரிடர்கள், ஒரு வெள்ளம் வருது, ஒரு பூகம்பம் வந்துருச்சு, இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா இவங்க அழுத்த குழுக்கள் வந்து தானாவே முன் வந்து மக்களை குழுவா திரட்டி வந்து மக்களுக்கு தேவையான ஹெல்ப் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் மக்களாட்சியில் பங்கேற்பு அப்படிங்கிறாங்க. நாடாளுமன்ற, சட்டமன்ற, உள்ளாட்சி தேர்தல்கள்ல மக்கள் பெருவாரியாக பங்கேற்கும் போது மக்களாட்சி அமைப்பு வந்து வெற்றிகரமா இயங்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதாவது எல்லா எலெக்ஷன்லயுமே வந்து மக்கள் வந்து ஓட்டு போட்டு எல்லாத்துலயுமே பங்கேற்றுக்கிட்டாங்க அப்படின்னா தான் அந்த மக்களாட்சி வந்து ஒரு இடத்துல வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிறாங்க.
ஏன்னா மக்களாட்சி அரசாங்கத்தை விட சிறந்த அரசாங்கம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த லெசனை முடிக்கிறாங்க. இதுதான்ப்பா அழுத்த குழுக்களும் அரசியல் கட்சிகளும் பற்றிய லெசனு. இது ஒரு ஓவர் வியூ மாதிரி உங்களுக்கு கொடுத்தாச்சு. நீங்கள் டீட்டெயிலாக நீங்கள் புக்கில் படிச்சுக்கோங்க. ஏன்னா முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஹைலைட்டர் போட்டே கொடுத்தாச்சு. நீங்கள் வேணும்னா இந்த பிடிஎஃபாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்தே உங்களுக்கு எந்தெந்த வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் குறித்து வச்சு படிச்சுக்கோங்க. இது இந்த வருஷம் சிலபஸ்க்கு கொஞ்சம் முக்கியமான லெசன்ப்பா, கவனமாக படிச்சுக்கோங்க. அடுத்த லெசன் பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.